வவுனியா மாவட்டம், வவுனியா மாவட்டத்தில் திருநாகுளம் என்ற ஒரு
இங்கே வந்து திருமணம் செய்து வவுனியாவில் நடந்தது. சிவப்பு போர்டர்.
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமா இருக்கிறேன். இன்றைக்கு நான் நிற்கிற இடம் வந்து வவுனியா மாவட்டம், வவுனியா மாவட்டத்தில் திருநாகுளம் என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், தன்னுடைய தொழில் முயற்சியால சாதிச்சு கொண்டிருக்கும் ஒரு பெண்மணியை தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். அவவால எடுக்கப்பட்ட சான்றிதழ்களும் இங்க இருக்கிற கப்சையும் தான் நீங்க இங்க பாக்குறீங்க. ஒரு வவுனியா மாவட்டத்தில் தன்னுடைய தொழிலால வெற்றி அடைஞ்சிருக்கிற ஒரு பெண்மணி இன்றைக்கு அவ தான் சந்திக்க போறோம். எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம். நான் இங்கே வந்து திருமணம் செய்து பிள்ளைகள் பெருசாக வந்த பிறகு வேலைக்கு போயிட்டு இப்போ திரும்ப விட்டேன், வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
புஷ்பராஜா ராஜேஸ்வரி அவர்களை தான் நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அவர் நெசவு தொழிலில் முயற்சியை செய்து சாதனை வந்து புரிஞ்சு கொண்டிருக்கிறார்.
போடக்குள்ள இப்படி ரெண்டு தான் எலும்பும்.
ம்.
இந்த பிளேன் அடிக்கக்குள்ள இது ஒன்றும் மூன்றும் எலும்பும். இஞ்சால இருந்து அங்கால போக்குள்ள இந்த ரெண்டும் நாலும் எலும்பும்.
ஆ.
அப்போ அதனால தான் இந்த நூல் அப்படியே கீழே வரும். இப்போ இதில் ஏதாவது கொஞ்சம் பிழைச்சிச்சுன்னு சொன்னால் நூலாக இருக்கும்.
ம்.
அப்படி கொஞ்சம் மேலே தூக்கி அப்படி இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படி நூலாக இருக்கும். அப்போ செட்டையும் பார்க்கணும். நாங்கள்
ஓ! அப்படி நூல் அறுத்தா என்ன செய்வீங்க?
திரும்ப செட் பார்க்கணும்.
செட் பண்ணணும்.
செட் பார்த்துட்டு நூலை கட்டணும். நூலை எடுத்து கட்டணும்.
ஓகே. இப்ப இதுல போற கோடு வந்து நீங்க நம்பர்ஸ் ஞாபகம் வச்சு போடுறீங்களா? இல்ல?
ஓ, 8 நூல் போடணும்.
ஆ. அந்த லைன்.
நீளத்தில் 5, மஞ்சளில் 4 வரும்.
ஓ!
ஏன்னா மஞ்சள் தான் இங்கால போகுது, அதனால 4 தான் வரும்.
ஓ!
நீளத்தில் 5 நூல், 5 செக் போடுறது.
ஆ.
5 செகண்டா 8 நூல் எடுக்கணும். இங்கால போய் இங்கால வர 8 நூல் வரும்.
ம். ம்.
இது இப்போ நான் இந்த பூவைத்தான் இதை சின்னனா போடுறேன். ப்ளவுஸ் துணிக்கு உடலுக்கு கொஞ்சம் பெருசாக போடணும், ஒரு அளவு பெருசாக போடணும் உடலுக்கு.
ஆ.
இது வந்து இந்த இதுக்கு மட்டும் வரணும்.
போர்டர் பூ அது.
ஓ, இந்த போர்டர் பூ வந்து பெருசாக வரணும். இப்படி இப்படி பெருசாக போடணும். நான் அதில் போட்டிருக்கேன், அது மாதிரி பெருசாக வரணும்.
ம்.
ஒரு மீட்டருக்கு 150 ரூபா.
ஓ, பிளேனுக்கு கொஞ்சம் டிசைனுக்கு கொஞ்சம் கூட.
ம். இதுக்கு
டிசைனுக்கு எங்களுக்கு எக்ஸிபிஷன் கண்காட்சி கொடுக்குறது தானே, அதுக்கு கொஞ்சம் கூடுதலாக போடுவாங்க எல்லாத்தையும் பார்த்து.
ம்.
22 வருஷம் வெப்பங்குளத்தில் வேலை செஞ்சேன்.
உங்களுக்கு
இப்போ இங்கே வந்து 2.5 வருஷம்.
2.5 வருஷம்.
ஓ, தனியாக செய்கிறேன்.
நீங்கள் ஏன் இங்கே
என்னென்னு கேட்டால் போய் வர பிரச்சனை, அதனால் இங்கே செய்கிறேன்.
ஆ. ம். ம்.
நெசவு தொழில் வந்து எனக்கு விருப்பமானது, அதனால நான் இது செய்கிறேன்.
ஆ.
எப்ப நீங்க ஆரம்பிச்ச நீங்க?
2000 ஆண்டு. பெட்ஷீட் அடிக்கிறோமா, சாரி, மற்றது துவாய், நெப்பின், தலாணி உரை, அதெல்லாம் செய்வேன். எல்லாத்துலேயும் ஆர்வம் இருக்குது. ஆனால் செய்யணும், இது செய்யணும், இது விடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி எவ்வளோ காலம் என்னால் செய்ய இயலுமோ அவ்வளோ காலத்துக்கு நான் இதை செய்வேன். சொல்லிட்டு குடும்பம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையுமே இல்லை. பிள்ளைகள் கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் பிரச்சனை தான், போவேணான்னு சொல்லி இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்ச நாள் செஞ்சிட்டீங்க தானே இவ்வளோ காலமாக, இப்போ நீங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்லி. அப்போ நான் அதையும் மீறி இல்லை நான் வீட்டிலே போட்டு கொண்டு செஞ்சால் ஓகேவான்னு கேட்டேன். போன்னு சொன்னாங்க. இப்போ அதனால் வீட்டில் கொண்டு செய்கிறேன். அதனால் அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில வேலை செய்ய வேணாம்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா இருக்கனால தான் செய்கிறேன். என்னடா இதில் பொழுது போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இப்போ ஒருத்தரும் இல்லாத நேரத்தில் எனக்கு பொழுது போயிடும், இதிலே செஞ்சு கொண்டே இருப்பேன். அப்போ எந்த ஒரு இதுவும் வராது.
இதில் வர வருமானம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, எனக்கு போதுமான அளவுக்கு. அது பிள்ளைகளோ மனுஷனோ கேட்குறது இல்லை, என்ன எந்த தேவைகளை சந்திக்கவோ எனக்கு போதுமானதாக இருக்கு.
சரிண்ணா, ரைட். உங்களுக்கு வந்து இந்த தொழில் நீங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறீங்க தானே, தொழில் அடிப்படையில் தான் செய்கிறீங்க. இதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக எந்த சமூக அமைப்புகளோ அல்லது வேறு நிறுவனங்களோ ஊக்குவிப்பு எதுவும் செய்து தந்தவங்களோ?
இல்லை, எனக்கு சமுர்த்தியால் வந்து எனக்கு ஒரு இது ஒன்று கொடுத்தாங்க. என்னென்னு கேட்டால் அந்த கொட்டில் போடுறதுக்கு நான் அப்படி ஒரு தொழில் செஞ்சு கொண்டிருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ என்னபடியா நான் வீட்டில் செய்ய போகிறேன்னு சொன்னேன்னா அவங்க சொன்னாங்க உங்களுக்கு நாங்கள் ஒரு இதை ஒன்று தாரோம்னு சொல்லி. அப்போ அவங்க கொஞ்சம் எங்களுக்கு இது பண்ணாங்க, ஒரு 50,000 ரூபா கொட்டில் போடுறதுக்கு, இந்த தறி எடுக்கிறதுக்குன்னு சொல்லி அதை செய்தாங்க. இல்லை, இப்போ எனக்கு தேவையானதாண்டா இந்த காசு வந்த பிறகு நான் பிள்ளைகளுக்கு நகையை செய்து கொடுத்தேன். மற்றது நான் கொடுக்க வேண்டிய இதுகளும் செய்து கொடுத்தேன். நிறைய இடங்கள்ல போயிட்டு நிறைய வாக்களோட நல்லா சந்தோஷமா இருந்தது. மற்றது கண்காட்சி இதுகளுக்கு போக்குலையும் அங்கேயும் நிறைய பேர்த்தோட எனக்கு நல்ல இது இருந்தது. அதனால எனக்கு இதால சந்தோஷம்.
இப்ப உங்களை மாதிரி இப்ப பெண்களுக்கு நீங்கள் இந்த தொழில் முயற்சியாளர் என்ற வகையில என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
பெண்களால் முடியாதது ஒன்றும் இல்லை. முயற்சி எடுத்தா இதுக்கான படிப்போ அல்லது இதுகள் வேணுமென்று இல்லை. முயற்சி எடுத்தா இந்த தொழிலை எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். அது சந்தோஷமா. ஏன்னா பெண்கள் சும்மா இருக்கிறத விட ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு கொண்டிருக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
இந்த இதுக்கான பொருள்கள், உற்பத்தி பொருள் எல்லாம் என்ன மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறது?
எங்களுக்கு டிபார்ட்மெண்ட் தான் எங்களை கொடுக்குது. எங்களுக்கு ஒரு நிறுவனம் ஒன்று கொடுத்துச்சு, கொஞ்சம் நூல் கொடுத்துச்சு, தனியாக செய்கிறபடியாக அதை கொடுத்தாங்க. அதோட சேர்ந்து தான் நான் எங்களோட டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து முதல் சர்டிஃபிகேட் இதான் முதல்ல எடுத்தது தேசிய மட்டத்தில்
ஆ ரைட் ரைட். தேசிய கைத்தறி புடவை கைத்தொழில் போட்டி 2016 வர்ணம் பொருத்த பாட்டு சாரி புஷ்பராஜ ராஜேஸ்வரி ரெண்டாம் இடத்தை பெற்றமைக்காக.
பொருத்தப்பட்ட சாரி. முதல் முதல் நான் தான் அங்கே போய் எடுத்தது கொழம்புல.
ஆ அப்படியா, ரைட். இது வந்து
இது எல்லாமே ஒவ்வொரு இடத்துல எடுத்தது.
ஆ ஆ தேசிய கைப்பணி விருது. உடனே நிறைய சரி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஓ, இவ்வளவும் இருக்கு.
அதாவது
இல்லை, இதெல்லாம் பிறகு எடுத்தது. இதான் முதல் முதல் எடுத்தது. இதான் ஸ்டார்.
ஆ அப்படியா, 2016 இருக்கு.
ஓ, இதான் இந்த இதுக்கு இந்த சாரிக்கு கிடைச்சது. இந்த இதோட கிடைச்சது இங்கே வவுனியாவில் நடந்தது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த இது சந்தோஷமா இருக்கு பார்த்து கொண்டிருக்க.
அதாவது
என்ன எங்களை பிள்ளைகள் சாதிக்காததை நான் சாதிச்சிருக்கேன். வேப்பங்குளத்தில் 2000 ஆண்டாக போய் வேலை செய்ய தொடங்கினேன். அதுக்கு பிறகு அதிலிருந்து நான் தொடர்ச்சியாக இந்த தொழிலில் ஆர்வத்தோடு செய்தேன். செய்து ஒவ்வொன்றுக்கும் கண்காட்சி எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, இது தொடர்ந்து செய்யணும். எவ்வளோ காலம் நாங்கள் இருக்கிறோமோ அவ்வளோ காலத்துக்கு வரைக்கும், ஏழுங்கிற காலம் வரைக்கும் இந்த தொழிலை செய்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, ஆசையாக இருக்குது. எனக்கு யாருமே இதுக்கு தடை இல்லை. அப்படியே நான் இதை செய்து கொண்டு வரேன்.
உங்களுக்கு அந்த கட் பண்ண இந்த கலர் போடணும், அதை செய்யணும், இந்த டிசைன்.
அந்த கற்பனை, ஓ அதெல்லாம் எனக்கு இருக்குது. நானாக கற்பனை செய்து தான் ஒரு டிசைன் அதை எழுதியிருந்தாலும் அந்த டிசைனை விட வேறு ஏதாவது ஒன்றை போடணும். அதை முயற்சி எடுத்து அந்த டிசைனை பார்த்து போடணும். இன்ன கலருக்கு இந்த டிசைன் போடணுங்கிறதையும் பார்த்து செய்து அதுக்கான இதுகளை செய்வேன்.
இப்போ எக்ஸிபிஷன் அதை தவிர இப்போ வேறு யாருக்கள் வந்து உங்களோட தொடர்பு கொண்டாலும் நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
ஓ ஓ செய்து கொடுப்பேன். என்னென்னா நான் பூ டிசைன் போடுறதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவேன். என்னென்னா அது போட்டால் இப்போ கணநாள் பிடிக்கும். அப்போ அது எங்களுக்கு சாரி கொடுக்குறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால வேண்டி நாங்கள் பிளெயின் சாரியாகவே கொடுக்குறது. அப்படி தான் எங்களுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. ஆர்வமாக செய்கிறேன்டா எக்ஸிபிஷனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கூட செய்து கொடுப்பேன். ஏன்னாடா இப்போ நாங்கள் கலர் மாற்றி மாற்றி சாரி அடிக்கலாம். சாரி போடக்குள்ள ஒரே மாதிரி தான் போடுறது. இப்போ கலர் மாறி மாறி அடிக்கலாம். எங்களுக்கு என்ன கலர் வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த கலருக்கு அடிச்சு கொடுப்போம்.
உங்களோட குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் என்ன சொல்லினோம் அதை பற்றி?
நல்லா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் முதல் ஆரம்பத்தில் வேணான்னு தான் சொன்னாங்க. என்னடா போதும், நீங்கள் செய்த வேலை போதும், வீட்டை சும்மா இருங்கன்னு சொன்னாங்க. நான் இல்லை நான் செய்யணும்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க சரி வீட்டில் நீங்கள் வீட்டில் செய்கிறேன்டா வீட்டில் கொண்டு வந்து போட்டு செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதனால எங்கேயும் போகிறேன் இல்லை.
கருப்பு கலர் நூல் அடித்து சிவப்பு போர்டர் கேக்கெட் பீஸு சட்டை துணியும்.
ம்.
இது நீல கலர், இது நீல கலரும்.
நூல் நீளமா?
ஓ நீல நூலும்.
ம்.
இந்த பச்சையும் ப்ளவுஸ் துணி.
ம்.
இது கெட் பீஸ்.
ம்.
இது வந்து ரோஸ் கலர். இது வந்து கருப்பு நூல் போட்டு அடிச்சிருக்கு. இந்த நூல் வந்து இது வந்து அந்த சில்க் நூல், இந்த இப்படி உள்ள நூல் இதையும் போட்டு அடிச்சிருக்கு. இது கொஞ்சம் அடிக்க கொஞ்சம் கஷ்டமானது, கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தான் அடிக்கணும்.
ஆ ஆ
இது சட்டை துணிக்கும் பூ போட்டிருக்கு.
ஆ. எத்தனை மீட்டர் ஒரு சாரியில்?
இது வந்து மீட்டர் கணக்கில் 6 மீட்டர், யார் கணக்கில் 7 யார்.
பிளவுஸ் பீஸோட சேர்த்து 6 மீட்டர்
ஓ இது நாங்கள் அடிக்கிற சாரிகள் டிசைன் போட்டு அடிக்கிறது அப்படி இதுகளை சும்மா ஒட்டி வச்சிருக்கோம்.
வச்சிருப்பீங்க. யாரும் இதே மாடலில் கேட்டால் கொடுப்பீங்க.
ஓ ஓ
ஒரு எத்தனை நாள் எடுக்கும் உங்களுக்கு ஒரு சாரி செய்யறது?
ஒரு சாரி அடிக்க 2.5 நாள் பிடிக்கும். பூ டிசைன் இல்லாமல் பூ வண்டா கொஞ்சம் நாள் பிடிக்கும், 5 நாளும் பிடிக்கும்.
ம்.
என்னடா கிட்ட கிட்ட இப்படி வைக்கக்குள்ள நேரம் தானே அடிச்சு கொண்டே இருக்கணும். அதனால கொஞ்சம் சொன்னாங்க.
விலைகள் என்ன மாதிரி?
விலை வந்து 3500 ரூபா. இப்போ ஒவ்வொரு நூல் விலை பொறுத்து தான்.
ம்.
இப்போ நூல் என்ன மாதிரி எங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க நூல் விலை கூட என்றா சாரி 4000 ரூபா வரும்.
ம். ம்.
இல்லாட்டி முதல்லாம் 1500 ரூபாய்க்குள்ள சாரி இருந்துச்சு.
ம்.
ஏன்னா இப்போ நூல் குறைஞ்ச விலை, அது பிறகு கொஞ்சம் கூடிச்சு. இப்போ 3500 ரூபாய் இந்த சாரி இவ்வளோ சாரியும் போகுது. இனி வர்ற சாரி எப்படி வரும்னு தெரியாது, விலைக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுக்கும்.
அந்த பிளேன் சாரி பூ சாரிக்கு வித்தியாசங்கள் இருக்குதோ?
இல்லை அவங்க சொன்ன விலைக்கே போட்டு கொடுக்குறேன். அப்போ இந்த சாரி என்றா நாங்கள் அந்த சாரிக்கு அதே விலையில தான் கொடுக்குறது.
ம். ம்.
ஓ 3500னா 3500 ரூபா தான். அதில் நாங்கள் கூட்டியோ குறைச்சோ கொடுக்குறது இல்லை, அதே அளவுக்கு கொடுக்குறது.
பூவோ பிளேனோ எல்லா சாரியும் ஒரே விலை தானன்றீங்க?
ஓ எல்லா சாரி அதே தான்.
சரி சரி.
இது வந்து சட்டில் இதால் போட்டு தான் இந்த நூல் இதை போடணும். இது பேர்ன், இந்த பேர்னை இதுக்குள்ளே போட்டு தான் இந்த நூல் அடிக்கிறது. இது வந்து பொவின், இதில் தான் நூல் சுற்றி பாவோடி எடுக்கிறது. இது வந்து குப்ஸ், இதால் நூல் எடுக்கிறது.
இது பாப்போம்.
இந்த இது வந்து குப்ஸ், இதால் நூல் எடுக்கிறது.
ம். இது என்னது?
இந்த அருந்தா என்ன செஞ்சாலும். இது வந்து கீல்ஸு, இது 1 2 கீல்ஸு, இது 1 2 3 4 இருக்கு.
என்னது அது? ம்.
தொடக்கத்துல இருந்து நாங்கள் கோர்க்கணும். இது ரீட், இங்கே இருக்கிற ரீட் இதால் எடுத்து தான் எடுக்கணும். அப்புறம் இந்த கால் மிதி நாங்கள் கட்டுறோம். சேனுண்டா 1 2. இது இந்த பூ வைக்கிறதுக்காக வேண்டி இந்த மூன்றாவது மிதிச்சு தான் அந்த பூ வைக்கிறது. இது 1 2 அடிக்கிறது. இந்த ஆள் அடித்தா 1 3 எழும்பும், ரெண்டாவது மிதிச்சா 2 4 எழும்பும்.
முதலாவது மிதியை மிதிச்சா ஒன்றும் ரெண்டும் மூன்றும் எலும்பும், மேலே எலும்பும். அது மேலே எலும்பி கொடுக்கக்குள்ள தான் சற்று போய் வரும். ரெண்டாவது மிதிக்கக்குள்ள ரெண்டும் நாலும் எலும்பும், அது அங்கேருந்து வரும் இந்த சற்று.
இந்த நூலெல்லாம் எப்படி சுத்தி வைக்கிறீங்க?
நூலால சுத்துறது. நூலை பிடிக்கணும்.
இது இப்படி
மேலே ஓ இங்கால வரக்கூடாது,
அப்படி. ஆ
அங்கே போகக்கூடாது. ஆவே இருக்குன்னு பிடிக்கக்கூடாது ஒரு அளவுக்கு. இது வந்து பேர்ன்.
ஓ
இந்த பேர்னில் நாங்கள் நூல் சுற்றும் பொழுது இதில் மூணு சுற்றினோன்னா ஒரு யார் அடிக்கலாம், ஒரு யார்.
ஓ ஒரு யார். ஆ ஆ ஆ
மூண்டாயிரம் சுற்றினா ஒரு மீட்டர் அடிக்கலாம்.
ஆ
இதில் மூண்டாயிரம் சுற்றி அப்படி நாங்கள் ஒரு 6 6 12 அப்படி சுற்றி வைக்கிறது. சுற்றி வச்சுட்டு அடிக்க வேண்டாம், கொஞ்சத்துக்கு அடிச்சுட்டு பிறகு இறங்கி சுற்றுறது, அப்படி தான் சுற்றுறது.
இப்போ நீங்க தனியாக தான் இந்த நூல் சுத்துறதெல்லாம் நீங்களே நூல் சுத்தி நீங்களே கோத்து நீங்களே இருந்து நீங்களே அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஓ நாங்களே அடிக்கிறது. ஓ ஓ ஓ இல்லை, அதான் நான் சொன்னேன், ரெண்டு பேர் வேணும்.
அது வேற யாருக்கள்ட ஒரு ஆ
இப்போ நாங்கள் ஒரு ஆள் இல்லாத பட்சத்துக்கு நாங்கள் அந்த முடிஞ்ச பிறகு அந்த அதை கொண்டாந்து மேலே தூக்கி வச்சுட்டு முடிகிறது, முடிஞ்சு உள்ள களை இழுத்து எடுக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ எங்களுக்கு ஆட்கள் தேவையில்லை, நாங்கள் ஒரு ஆளே செய்யலாம். கொஞ்சம் நாள் 2-3 நாள் பிடிக்கும்.
இந்த சாரி வந்து நீங்க ஒரு கண்காட்சிக்காக செய்து கொண்டிருக்கீங்க.
ஓ
இது அவையில் சொன்னதா இந்த கண்காட்சியில் எங்களுக்கு இப்படியான சாரி தான், இந்த கலர் வேணும், இந்த பூ வேணும், இது நீங்களா யோசிச்சு
இல்லை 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 இல்லை, அவங்க சொல்லுவாங்க டிசைன் பூ போட்டு கிட்ட கிட்ட பூ போட்டு செய்து தாங்கன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க தவிர மற்ற டிசைன்கள் போடுறது நான்.
டிசைன் பண்றது நீங்க என்ன கலர் போடணும், எப்படி டிசைன் பண்ணணும், எந்த இடத்துல பூ வரணும், எது அந்த நீங்களே யோசிச்சு நீங்களே உங்களோட அனுபவத்துக்களால நீங்க செய்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ ஓ அதையெல்லாம் நானே செய்கிறோம். ஓ ஓ செய்கிறது.
ஓகே.
ம்.
யாழ்ப்பாணத்துல இருந்து போட்டு இப்ப நீங்க சொல்லி போட்டு எடுக்கிறதா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, அவங்கள நாங்கள் கேட்போம், எங்களை சார்கிட்ட கேட்போம், நாங்கள் எங்களுக்கு நல்ல நூல் தாங்கன்னு சொல்லி. அப்போ அவர் கலர் கேட்பார். அப்போ கலர் கேட்டால் நாங்கள் ஒரு பேப்பரில் ஒட்டி கொடுக்குறது, என்னென்ன கலர் வேணும்னு சொல்லி கேட்டால் அது மாதிரி அவர் அனுப்புவார். இங்கேருந்து இப்போ நாங்கள் கண்காட்சி கொடுக்குறோன்னா இங்கே நாங்கள் சாரியை கட்டி, நான் சாரியை கட்டி வீடியோ எடுத்து அங்கே அனுப்பணும்.
ஆ
ஓ இப்போ நாங்கள் இத்தனை சாரி அனுப்புகிறோம்னா அந்த அத்தனை சாரியும் கட்டிட்டு வீடியோ எடுத்து அனுப்பணும்.
அனுப்பணும்.
போன முறை அப்படி தான் அனுப்புனது.
இன்றைக்கு எங்க சேனல்ல நீங்க ஒரு வித்தியாசமான காணொலி ஒன்று பார்த்துருக்கீங்க. அதாவது ஒரு தொழில் முயற்சியாளர், பெண் தொழில் முயற்சியாளரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை, எனக்கு உண்மையில ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தது, புதுமையா இருந்தது. உண்மையில நான் இந்த விஷயங்கள் எல்லாம் நான் டிவியில தான் பார்த்துருக்கிறேன், இப்படியான இந்த மெஷினரிஸ் எல்லாம். ஆனா இங்க வந்து பார்த்தது ஆச்சரியமா இருந்தது. இந்த இவ்வளவு பெரிய மெஷினரிஸையும் வந்து இவ ஒரு தனியொரு ஆள் தான் என்ன தானே வந்து செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில வித்தியாசமா இருந்தது, நல்ல ஒரு அனுபவமா இருந்தது. இவர்கிட்ட இருந்து நாங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் எடுத்துக்கொள்றோம். என்ன சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு செயற்பாட்டை வந்து இவர் செய்து கொண்டிருக்கிறார். என்ன சொன்னால் எதையுமே வந்து தங்கள் இன்னொரு ஆள் தங்கி இருக்காமல் தாங்கள் தங்களுக்கு ஏற்ற மாதிரியான தொழிலை செய்தால் தங்களுக்குரிய வருமானத்தை பெற்று வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை சுமூகமாக கொண்டு போக முடியும் என்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில வந்து எங்களை விளங்கப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாத நிறைய சமூகத்திலையும் சரி, தேசிய மட்டத்திலையும் சரி நிறைய வெற்றி சான்றிதழ்களையும் வெற்றி பதக்கங்களையும் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறார். உண்மையில இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் நல்ல ஒரு முன்னூறு உதாரணமாக வந்து இவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இவ சந்திச்சதுல எங்களுக்கு ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு.
இந்த வீடியோவை
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். மீண்டும் ஒரு முறை மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Find with Dinu. Bye.